வேலுவுக்கு தகவல் வந்தபோது பதறிவிட்டான். ஒரு கணம் என்ன செய்வது ஏது செய்வது என்று புரியவில்லை. மனைவிக்கு இரண்டாவது பிரசவம். மருத்துவர் சொன்னபடி பார்த்தால் இன்னும் இரண்டு வாரம் தள்ளிதான் ஆக வேண்டும் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்பொழுதேவா? உடனே மருத்துவமனை செல்ல வேண்டும். அடுத்த வீட்டு மாமி தகவல் சொன்னபோதுதான் உடனே வருவதாகவும் வந்து மருத்துவமனைக்கு கூட்டிச் செல்வதாகவும் கூறினான் என்றுதான் சொல்ல வேண்டும். முதலாளியிடம் விஷயத்தை கூறியவுடன் உடனே கிளம்புமாறு கூறி பண உதவி ஏதாவது வேண்டுமா என்றும் விசாரித்தார். வேலு இந்த செலவை எதிர்பார்த்து வங்கியில் கொஞ்சம் சேமித்து வைத்திருந்தான். முதலாளியிடம் வேண்டாம் என்று கூறி கிளம்பினான். இன்னும் சிறிது நேரத்தில் முதலாளியும் கம்பெனியை மூடி வீட்டுக்கு கிளம்பி விடுவார் என்றுதான் சொல்ல வேண்டும். வெளியே வந்த வேலு தன் ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு வீடு நோக்கி பயணித்தான். மனம் பின்னோக்கி சென்றது. ஏதோ இப்பொழுதுதான் நடந்தது போல இருந்தது. கல்லூரியில் மலர்ந்த காதல் தொடர திருமணத்தில் வந்து முடிய போது இரு வீட்டாரில் இருந்தும் கடும் எதிர்ப்பு. எந்தவித சமரசத்திற்கும் இணங்காமல் பிடிவாதமாக முயல் கால் மூன்றே என சாதித்தனர்கள். வேறு வழி இல்லாமல் காதலே பெரிது என நண்பர்கள் உதவியுடன் திருமணம் முடித்து சென்னையில் வேலை கிடைத்து ஊர் விட்டு வந்து வருடம் நான்கு ஆகிவிட்டது. காதல் பரிசாக குட்டி பையனுக்கு வயது மூன்று. சென்னையில் ஒரு சிறிய அபார்ட்மெண்டில் அமைதியான வாசம். இங்கே அவரவர்கள் தினம் பிழைக்க ஓடும் கவலையே அதிகமாக இருக்க அடுத்தவர் பற்றி யாரும் அதிகமாக கவலைப்படுவதில்லை. பூட்டிய கதவுக்கு பின் ஒவ்வொரு வீடும் தனி உலகம். அதிகமாக ஒருவர் மற்றவர்களுக்கு அளிப்பது வலிய வெளிக்கொணரும் ஒரு புன்னகை. இதில் பக்கத்து வீட்டு மாமி மட்டும் ஒரு விதி விலக்கு. இரண்டு பிள்ளைகளும் வெளிநாட்டில் இருப்பதால் மாமிக்கு வேலுவின் மனைவி மேல் தனி பாசம். எந்த உறவுகளும் எட்டி பார்க்காத வேலுவின் குடும்பத்துடன் தன்னை ஒரு உறவாக சேர்த்து கொண்டு விட்டார். தேவைப்படும் போது வேலுவின் மனைவிக்கு தன்னால் ஆன உதவிகள் செய்வது உண்டு. உறவுகள் விட்டு வந்த வேலுவுக்கும் அவன் மனைவிக்கும் நகரம் தந்த புது உறவு என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்த வீட்டு மாமா எதிலும் பட்டு கொள்ள மாட்டார். எப்பொழுதும் கையில் ஒரு புத்தகம், இல்லை என்றால் கர்நாடிக் சங்கீதம். நேருக்கு நேர் பார்த்தால் வலிய வரவழைத்த மெல்லிய புன்னகை. வேலுவின் வண்டி சிக்னலில் நிற்க எண்ணம் கலைத்தான். ஏடிஎம்மில் பணம் எடுக்க வேண்டிய ஞாபகம் வந்தது. அடுத்து வந்த ஏடிஎம் முன்பு வண்டியை நிறுத்தினான். வாசலில் மிக வயதான முதியவர் அமர்ந்திருந்தார். ஏடிஎம் காவலாளி. வேலுவுக்கு அவரை பார்க்கவே பாவமாக இருந்தது. யார் அளவுக்கோ தைத்த சீருடைக்குள் ஒளிந்து கொண்டு வேலு கடக்கும் போது ஒரு முறை இருமினார் என்றுதான் சொல்ல வேண்டும். வேலு அட்டையை சொருகி எடுத்தவுடன் அவனை வரவேற்று, ஆங்கிலம், தமிழ், ஹிந்தி என வினவியது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆங்கிலத்தை வேலு அழுத்த அது மீண்டும் என்டர் your பின் என்றது. வேலு பின் நம்பரை அழுத்தி அது கூறிய இடத்திலும் அழுத்தினான் என்றுதான் சொல்ல வேண்டும். பணம் எடுக்க வேண்டும் என்பதை தேர்வு செய்ய எந்த மாதிரி கணக்கு என்பதற்கு அடுத்தது காமித்தது. சேமிப்பு என்ற பதிலை பெற்ற பின்பு மெதுவாக தேவையான பணத்தை குறிப்பிடவும் என்று சொன்னது என்றுதான் சொல்ல வேண்டும். வேலுவின் கணக்கில் ஒரு பனிரெண்டாயிரம் இருந்தது. இப்போதைய செலவுக்கு ஒரு பத்தாயிரம் எடுத்துக்கொள்ளலாம் என நினைத்து பத்தாயிரம் குறிப்பிட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். உடனே வந்த ரசீது வேண்டுமா என்ற கேள்விக்கு ஆம் என்ற பதிலை அழுத்தி காத்திருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏடிஎம் இயந்திரத்தை யாரோ அடித்தாற் போல கடமுடவென சத்தமிட்டது. பத்து செகண்ட் காசு வரும் இடத்திற்கு கீழ் பிச்சை வாங்க பிச்சை எடுக்க நிற்பது போல் கை நீட்டி நின்றான். எல்லா விதமான ஓசைக்கு பிறகும் இயந்திரம் அமைதியாகிவிட்டது. கேட்ட பணம் வரவில்லை. எடை பார்க்கும் இயந்திரத்தில் போட்ட காசுக்காக தட்டுவதைப் போல தட்டி பார்த்தான். சத்தம் கேட்ட தாத்தா காவலாளி சலனப்பட்டு எட்டி பார்த்தார். வேலு பணம் வரவில்லையே என கூற அவர் அங்கே எழுதி வைத்திருந்த தொலைபேசி எண்ணை காண்பித்து தொடர்பு கொள்ள சொன்னார் என்றுதான் சொல்ல வேண்டும். வேலுவுக்கு பதட்டமாகிவிட்டது. தன் பணம் என்னாச்சு என்று கவலைப்படும் போதே தொலைபேசி சினுங்கியது. எடுத்து பார்த்தால் வங்கியிலிருந்து குறுஞ்செய்தி என்றுதான் சொல்ல வேண்டும். தாங்கள் பத்தாயிரம் எடுத்து உள்ளீர்கள், மீதம் உங்கள் வங்கி இருப்பு இரண்டாயிரம் என காட்டியது. வேலு இடிந்தே போனான். அதற்குள் ஏடிஎம் வெளியே காத்திருந்தவர்கள் பொறுமை இழக்க வேலு நடந்ததை கூறி பொறுமினான். காத்திருந்தவர்கள் கலவரமாகி கலைந்து வேறு ஏடிஎம் தேடிச் சென்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். வேலு அவனுடைய வங்கி சேவை மையத்துக்கு தொடர்பு கொண்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். பணம் விளங்கிய வங்கி உங்களை அன்புடன் வரவேற்கிறது என்று சொன்னது. தமிழில் அறிய எண் இரண்டை அழுத்தவும். கேட்டவுடன் எண் இரண்டை அழுத்தினான். கிரெடிட் கார்டு பற்றி தகவல் அறிய எண் ஒன்றை அழுத்தவும் என்றது. தங்கள் சேமிப்பு கணக்கை பற்றி அறிய எண் இரண்டை அழுத்தவும் என்று மீண்டும் சொன்னது. டிமார்ட் மற்றும் பிரத்யோக சேவைக்கு எண் மூன்றை அழுத்தவும் என்று மேலும் கூறியது. விட்டு வீட்டுக்கடன் மற்றும் இதர சேவைகளுக்கு எண் நான்கை அழுத்தவும் என்று சொன்னது. எங்கள் வங்கியின் பலவித சேவைகளை பற்றி அறிய எண் ஐந்தை அழுத்தவும் என்று மீண்டும் சொன்னது.
ஏடிஎம் விழுங்கிய பணத்தை எதை அழுத்துவது என்ற செய்தி வராமல் வேலு விழித்திருக்க, பின்பு மன்னிக்கவும், தங்களுக்கு அளித்த கால நேரம் முடிவடைந்து விட்டது, மீண்டும் தொடர்பு கொள்ளவும், எங்கள் வங்கியின் தானியங்கி சேவையை பயன்படுத்தியதற்கு மிக்க நன்றி என்று தனக்கு தானே பேசிக்கொண்டு இணைப்பை முடித்து கொண்டது என்றுதான் சொல்ல வேண்டும். வேலு மீண்டும் முயற்சிக்க எதை எதையோ அழுத்தி கடைசியில் எங்கள் பிரதிநிதியுடன் பேச எண் ஒன்பதை அழுத்தவும் அடைந்தான். ஒன்பதை அழுத்தி காத்திருந்த வேலுவுக்கு வங்கியின் தீம் இசையை போட்டு எரிச்சலை கூட்டினர். முடிவாக அன்பர் ஒருவர், எங்கள் வங்கியை தொடர்பு கொண்டமைக்கு நன்றி, நான் இன்னார் பேசுகிறேன் என்று அவர் பெயரை அவசரமாக நாம் புரியாத அளவுக்கு உச்சரித்து அவர் நமக்கு எந்த வகையில் உதவலாம் என மிக பணிவாக வினவினார். வேலுவுக்கு யோ என் துட்டு வரல, உடனே குடியா என்று கத்த வேண்டும் போல இருந்தது. இருந்தாலும் பொறுமையாக நடந்ததை விவரித்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். எதிர்முனையில் தங்களுக்கு ஏற்பட்ட சிரமத்திற்கு வருந்துகிறோம், சற்று நேரம் காத்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். காத்திருந்த வேலுவுக்கு கணினியில் ஏதோ தட்டும் ஓசை கேட்டது. தன் பணம் கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். சிறிது நேரத்திற்கு பிறகு எதிர்முனையில் காத்திருந் காத்திருக்க வைத்திருந்தவர், மன்னிக்கவும், காத்திருந்ததற்கு நன்றி, சில தகவல்கள் தெரிந்து கொள்ளலாம் என கேட்க ம் என்று இவனும் பதில் சொன்னான். உங்கள் பிறந்த தேதி? இதை எதுக்கு கேட்கறீங்க என்று யோசித்துக் கொண்டே கூறினான் என்றுதான் சொல்ல வேண்டும். தகவலுக்கு நன்றி, உங்கள் முகவரி என்று கேட்டார்கள். ஒரு வேளை வீட்டுக்கே வந்து பணம் தருவார்களோ என்று நினைத்து கொண்டே கூறினான் என்றுதான் சொல்ல வேண்டும். தகவலுக்கு நன்றி திருவேலு, சற்று நேரம் காத்திருக்கவும். சிறிது நேரம் காத்திருந்த பின்பு மீண்டும் காத்திருந்ததற்கு நன்றி, ஏதோ தொழில்நுட்ப கோளாறு என்று நினைக்கிறோம், தங்கள் வங்கி கிளைக்கு சென்று எழுத்து மூலம் தெரிவித்தால் அவர்கள் சரிபார்த்து ஓரிரு நாட்களில் சரி செய்து விடுவார்கள் என்று கூறி அவசர அவசரமாக அவர்களை தொடர்பு கொண்டமைக்கு நன்றி என கூறி வேறு ஏதேனும் தகவல் வேண்டுமா என்று கேட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். வேலுவுக்கு வேண்டியது அவன் பணம் பத்தாயிரம் தானே. மீண்டும் கேட்க மேற்கண்ட பத்தியை மீண்டும் படித்தார் எதிர்முனை. மீண்டும் வேலு மன்றாட எதிர்முனை, எங்கள் உயர் அதிகாரியிடம் இந்த அழைப்பை மாற்றுகிறேன், காத்திருக்கவும் என்று தொடர்ந்த வங்கி இசையின் கொடுமைக்கு பிறகு வந்த உயர் அதிகாரி எதிர்முனை அளித்த பதிலையே இவர் குரலில் அதிக பணிவுடன் கூறினார் என்றுதான் சொல்ல வேண்டும். எதிர்முனை இயந்திரமாக மாறுவதை உணர்ந்த வேலு தொடர்ந்து பேசுவதால் பலனில்லை. தான் அங்கே மிருகமாக மாறிவிடுவோமோ என பயந்து தொடர்பை துண்டித்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். செய்வது அறியாது பிரம்மை பிடித்து வீட்டுக்கு செல்ல அங்கே மனைவியும் மாமியும் கிளம்ப தயார் நிலை என்றுதான் சொல்ல வேண்டும். உம்மென்று போய் தரையில் அமர்ந்தான்.
மாமி, என்னடா மசமசன்னு உட்கார்ந்துகிட்ட, கிளம்பு என்று சொன்னாள் மாமி. குரல் கம்ம நடந்ததை விவரித்தான் வேலு. மாமி பேசினாள். அதுக்காக அப்படியே உட்கார்ந்தா எப்படி? ஆக வேண்டியதை பார்க்க வேண்டாமா? கொஞ்சம் இரு. வீட்டுக்கு சென்று திரும்பிய மாமி இவன் கையில் இருபது ஐநூறு ரூபாய் தாள்களை திணித்து கிளம்பு என்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சொல்வதறியாது திகைக்க மாமி பேசினாள். கவலைப்படாதே, ஏடிஎம்மில் இதெல்லாம் சகஜம். மாமாவுக்கு இரண்டு முறை நடந்திருக்கு. இரண்டு நாள்ல உன் பணம் வந்துடும் என்றாள் என்றான்.